கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருஷத்தின் இந்த கடைசி நாட்களில் இந்த சுத்திகரிப்பு கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறோம்? நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தப்படுதல் அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்முடைய முதல் பரிசுத்தப்படுதல் நாம் ரட்சிக்கப்படும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டது முதல் பரிசுத்தமாகுதல். இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரே தரம் பலியானார். இயேசு நாம் விசுவாசித்ததன் அடையாளமாக ஒரே தரம் ஞானஸ்நானம் பெற்றோம். வாரந்தோறும் ஞானஸ்நானம் இல்லை, டெய்லி ஞானஸ்நானம் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு முறை இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், ஒரு முறை அவர் ரத்தத்தை நம்மை கழுவி சுத்திகரித்தார், நாம் பரிசுத்தமானோம், ரட்சிக்கப்பட்டோம். அடுத்த பரிசுத்தமாகுதல் அப்படின்னு சொல்லும் பொழுது வேதம் அழகாய் சொல்கிறது, வசனத்தின் திருமுழுக்கினால். நாம் எதில் சுத்திகரிக்கப்படுகிறோம்? வசனத்தினால். ஒரு முறை இயேசுவின் ரத்தம் கழுவப்பட்டோம், அனுதினமும் அவர் வசனத்தினால் கழுவப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஜலத்தினாலும் ஆவியினாலும். ஜலம் என்று சொல்லுகிறது தண்ணீரின் முழுக்கினால் நாம் ஒரு தரம் ஞானஸ்நானம் பெற்றோம். ஜலத்தினால் நாம் மறுபடியும் என்ன செய்தோம்? பிறந்தோம். அது ஒரு முறை. ஆனால் வேதம் சொல்கிறது ஜலத்தினாலும் ஆவியினாலும். நம்ம ரெண்டாவது ஞானஸ்நானம் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம். இந்த ஜலத்தினால் வருகிற ஞானஸ்நானம் ஒரு முறை, வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தான் ஞானஸ்நானம். சில சபை ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனத்தில் பார்த்தீங்கன்னா எங்க ஞானஸ்நானம் எடுத்தாலும் அந்த சர்ச்சுக்கு போனால் அங்கே கட்டாயம் ஒரு ஞானஸ்நானம் என்ன செய்யணும், எடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ். இது வந்து வேதத்தின்படியானதில்லை, அவருடைய முறை. ஆனால் வேதத்தின்படி ஒரு முறை நம்ம ஜலத்தில் என்ன செய்யப்படுகிறோம்? சுத்திகரிக்கப்படுகிறோம், மறுபிறப்பு அடைகிறோம். இந்த ஆவியினால் உண்டாகிற ஞானஸ்நானம் தான் அனுதினமும் பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அதுக்கு பேரு தான் ஆவியினால் நாம் மறுபிறப்பு அடைவது. அல்லேலூயா, அல்லேலூயா. சபை என்று கர்த்தர் ஏன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா, ஒரு முறை ஜலத்தினால் மறுபிறப்படைந்தோம். சபைக்கு வரும் பொழுது அனுதினமும் அனுதினமும் வசனத்தை கொண்டு வசனத்தை கொண்டு ஆவியான நம்மோடு பேசி பேசி நம்ம சுத்திகரித்துக் கொண்டே இருக்கிறார். பார்த்தீங்களா? இந்த ஞானஸ்நானத்துக்கு இது செகண்ட் ஸ்டேஜ். இதுக்கு யார் வராங்களோ அவர்கள் தான் வருகைக்கு ஆயத்தமாக முடியும். அல்லேலூயா. சும்மா ஞானஸ்நானம் எடுத்துட்டு அதோட சர்ச்சுக்கு முழுக்கு போட்டுட்டு போகிறவர்கள் பரலோகத்துக்கு வரவே முடியாது. ஆவியினால ஒரு மறுபிறப்பு, அந்த ஆவியினால் உண்டாகிற மறுபிறப்பு அனுதினமும். ஆகவே இந்த வருஷத்தின் கடைசி நாளில ஏன் நம்ம இந்த சுத்திகரிப்பு கூட்டம் வைத்திருக்கிறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம சுத்திகரித்துக் கொண்டு நாம் கர்த்தருடைய பார்வையில இன்னும் பிரியமானலாய் மாறுவதற்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மூன்று நாள் சுத்திகரிப்பு கூட்டத்துக்கு ஆதாரமாக ஒரு வார்த்தையை வாசிக்கலாம். ஆமோஸின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து
நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி
அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி
பூர்வ நாட்களில் இருந்தது போல
பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார்.
லேலூயா, லேலூயா. இந்த ஆமோஸின் புத்தகம் இந்த ஒன்பது பன்னிரெண்டாம் வசனம் எதை ஆண்டு சொல்றாருன்னா, அவருடைய சொந்த ஜனமாகிய யூத ஜனங்கள் கர்த்தரை விட்டு வழிவிலகி போனதினால் அவர்கள் வாழ்க்கையே சிதைந்து போனது. கர்த்தருடைய வார்த்தையை மீறினாங்க, இஷ்டம் போல வாழ்ந்தாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்களுக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லாம தன் பார்வைக்கு சரி போனபடி என்ன செய்தாங்க, வாழ்ந்தாங்க. அதன் விளைவாக அவர்கள் வாழ்க்கை சிதைந்து போனது. இப்போ இவங்களுடைய தவறான வாழ்க்கையினால, பாவத்தினால, வசனத்தை மீறி நடந்ததுனால ஆசீர்வாதத்தை இழந்தாங்க, சமாதானத்தை இழந்தாங்க, நிம்மதி இழந்தாங்க, அந்நிய தேசத்துல அடிமைகளாய் கொண்டு போகப்பட்டாங்க. சொந்த வீடு, சொந்த தோட்டம், சொந்த ஆசீர்வாதம் எதையும் அனுபவிக்க முடியல. அந்நிய தேசத்துல நிந்த அவமானம், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில போனாங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கை பார்த்தியா சிதைந்து போய்விட்டது. அந்த காரியத்தை சுட்டி காட்டி ஏன் உன் வாழ்க்கை அப்படி சிதைஞ்சு போச்சு அந்த காரணத்தை சொல்லி, திரும்பவும் நீ ஆசீர்வதிக்கப்படணும்னா, திரும்பவும் வாழ்க்கை கட்டப்பட வேண்டுமானால், உடைந்து போன வாழ்க்கை, உடைந்து போன எதிர்காலம், உடைந்து போன உன்னுடைய பொருளாதாரம், உடைந்து போன உன்னுடைய தொழில், உடைந்து போன உன் ஊழியம் திரும்ப கட்டி எழுப்பப்பட வேண்டுமானால் நீ என்ன செய்யணும் என்பதையும் கர்த்தருடைய ஆவியானவர் தன் ஜனங்களுக்கு இந்த வசனத்தின் மூலமாய் உணர்த்தினார். லேலூயா, லேலூயா. ஒன்று, அவங்க வாழ்க்கையை காண்பிக்கிறார். உன் வாழ்க்கை என்ன செய்ய விழுந்து போன தாவீதின் கூடாரம் போல. ரெண்டாவது, இந்த இந்த வாழ்க்கை ஏன் விழுந்து போச்சு, ஏன் உன் லைஃப் உடைஞ்சு போச்சு? ஆண்டவர் சொல்றாரு, பழுதுகளும் திறப்புகளும் இருந்தது. லேலூயா. என்ன இருந்துச்சு? பழுது அப்படின்னா ரிப்பேர். நம்ம வண்டி ஓட்டிட்டு போறோம், திடீர்னு இடையில ஃபால்ட் ஆயிடும், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா வண்டி என்ன ஆயிடும், அதோட நின்று போயிடும், வண்டி ஓடாது. கர்த்தர் சொல்றாரு, வண்டியில பழுது இருக்குதுப்பா, வாழ்க்கையில பழுது இருக்குது. அந்த பழுதுனால, அந்த பிரச்சனையினால, அந்த தவறுகளினால உன் வாழ்க்கையில உன் ஜீவியம் உடைந்து போனது. லேலூயா, லேலூயா. சிறு பிள்ளைகளை அப்படியே விட்டு விடுங்கள். லேலூயா. நீங்க அங்கங்க பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை உள்ள என்ன செய்யாது, போகாது, பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால பிள்ளைங்க பிள்ளைங்களாவே இருக்கட்டும், நம்ம பெரியவங்களாவே இருந்துருவோம். லேலூயா. சத்தம் சொல்லுங்க பார்க்கலாம். பின்னாடி இருக்கிறவங்களாம் சத்தமே வரலையே. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
பழுது அப்படின்னா இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையிலிருந்து சீர்கெட்டு போன அலங்கோலமான காரியங்கள், கர்த்தர் பிரியமில்லாத சீர்கேடுகள். அதனால தான் லைஃப்ல நிம்மதி இழந்து எதிர்காலத்தை இழந்து அந்நிய தேசத்தில் அடிமையாய் போனார்கள். ரெண்டாவது ஆண்டவர் சொல்ற திறப்பு. அதான் அந்த வசனம் சொல்றாரு பாருங்களேன், நான் திறப்புகளை அடைத்து பழுதாய் போனவைகளை சீர். அப்ப அங்க திறப்புகளும் பழுது இருக்குது. திறப்பு அப்படின்னா எதிரி உள்ளே நுழைந்து அவன் வாழ்க்கையை அழிப்பதற்கான வாசல் திறக்கப்பட்டிருந்தது. திறப்பு அப்படின்னா வேத திறப்பு திறப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் ஒரு தேசத்தை இன்னொரு தேசம் அட்டாக் பண்ணி பிடிக்கணும் அப்படின்னா அவனுடைய மதில் சுவர்ல எங்க திறப்பு ஓட்டை இருக்குதுன்னு பார்ப்பாங்க. எங்கேயாவது ஓட்டை அல்லது எங்கேயாவது காம்பவுண்ட் வால் வந்து கொஞ்சம் வீக்கா இருந்துச்சுன்னா அந்த பகுதியை உடைச்சு உள்ள நுழைய பார்ப்பாங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கை ஏன் சதஞ்சு போச்சுன்னா ஒண்ணு உண்டுக்கிற சீர்கெட்ட காரியம் பழுதுகள், இன்னொன்று உன் எதிராளியாக பிசாசு உனக்குள்ள உன் வாழ்க்கைக்குள்ள கிரியை செய்வதற்கு நீ கதவை திறந்து கொடுத்த உன் வாழ்க்கையில இந்த திறப்புகள், இந்த திறப்புகளின் நிமித்தம் உன் வாழ்க்கையில நீ சமாதானத்தை இழந்து நீ அந்நிய தேசத்தில் அடிமையிலாய் இருக்கிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று பழுது, இன்னொன்னு திறப்பு. இந்த திறப்புன்னு சொல்லும் பொழுது வேதத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரே ஒரு எதிராளி யாருதான்? ஒன்னு பேதுரு ஐந்து எட்டுல சொல்லுகிறார், தெளிந்த புத்தியுள்ளாயிருங்கள், உங்கள் எதிராளியாக பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானாம். நம்முடைய எதிராளியின் நோக்கமே என்னன்னா, ஒரு வாலிப பிள்ளை சபைக்கு வருதா, அந்த வாலிப பிள்ளையினுடைய மொத்த எதிர்காலத்தையும் பாழாக்கிடணும். அதற்கு என்ன செய்யணும்? வாலிப வயசுலேயே அந்த பிள்ளைகள் என்ன செய்யணும்? தடுமாற பண்ணி கர்த்தரோட நெருங்க விடாம, ஜெபிக்க விடாம, உலகத்தின் ஆசாபாசங்களை காண்பித்து, உலகத்தின் அருவருப்புகளை காண்பித்து, அதிலே கரைப்படுவதற்கு அதுல வாலிப பிள்ளைகளை இழுத்து அவன் எதிர்காலத்தை என்ன செய்கிறான்? பாழாக்குறான். அநேக குடும்பங்களில் சமாதானத்தை உடைப்பதற்கு எங்கேயாவது ஒரு லூப் கிடைக்காதா அந்த வீட்டுக்குள்ள நுழைவதற்கு, அவங்க தொழில கை வைக்கிறதுக்கு, அவங்க பொருளாதாரத்தை பாழாக்குறதுக்கு, வீணான காரியங்களை குடும்பத்தில் கொண்டு வருவதற்கு, பிரச்சனைகள் கொண்டு வருவதற்கு எங்க திறப்பு இருக்குதுன்னு பிசாசு பார்க்கிறான். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது எபேசியர் நாலு இருபத்தி ஏழுல, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். பிசாசுக்கு இடம் கொடுத்தான் அப்படின்னா உள்ள என்ன செய்திருவான்? வந்துருவான். இந்த இஸ்ரவேல் ஜனம் அதான் செய்தாங்க. ஒன்னு சீர்கெட்ட காரியங்கள், இன்னொன்று பிசாசு தன் வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு திறப்புகளை உண்டாக்கினார்கள். இன்னைக்கு கர்த்தர் அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் திறப்பு உன் பழுதுனாலதான் உன் ஜீவியம் சீர்கெட்டு போனது, பாழாகி போனது சொல்லிட்டு ஆனா அதோடு விட்டுறலாங்க.
நான் திரும்ப உன்னை என்ன செய்வேன்? எடுப்பித்து உன் ஸ்தானத்துல முன்பு இருந்த அந்த இடத்துல நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் வாழ்க்கை வச்சிருந்த பத்தியா, நீ இப்ப அதை இழந்து போய் நிக்கிற, அந்த வாழ்க்கைக்கு நான் திரும்ப கொண்டு வருவேன். எப்ப கொண்டு வருவேன்னா, உனக்கு ஒரு பழுதுகள் சீர்படுத்தப்பட்டு திறப்புகள் அடைக்கப்பட்டு உன் ஜீவியம் சுத்திகரிக்கப்பட்டுருச்சுன்னா நீ இழந்து போன மேன்மைகளை நான் திரும்ப உனக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. வருகிற புதிய வருஷத்துல கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நன்மையான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிப்பதற்கு இந்த நாட்களில் நம்மிடத்துல என்னென்ன சீர்கெட்ட காரியம் இருக்குதோ, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரிப்பதற்கு ஆயத்தமாவதை முன்பதாக பிசாசு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் நம்ம வாழ்க்கையை உடைப்பதற்கு அவன் இன்னும் கங்கணம் கட்டி ஆயத்தமாகிறான். இப்ப அந்த பிசாசு நம்ம குடும்பத்தில் கிரியை செய்வதற்கு எங்கெங்கெல்லாம் நம்ம திறப்புகளை கதவுகளை திறந்து வச்சிருக்கிறோமோ அதெல்லாம் இன்னைக்கு நிதானித்து பார்த்து நம்மை சரிப்படுத்தி வருகிற புதிய வருஷத்துல நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்முடைய பொருளாதாரத்துக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வைத்திருக்கிற மேன்மைகளை நாம் சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. இல்ல அப்படின்னா வாக்குத்தத்த வசனம் வாக்குத்தத்தமாக போர்டு அழகா வீட்டுல மாட்டிருக்கும். இந்த வருஷமாக ஏதாவது நடக்குமான்னு பார்த்தா இந்த வருஷமும் ஒன்றும், ஒவ்வொரு வருஷமும் அதே புலம்பல் பாட்டு பாடிக்கிட்டே இருப்போம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை, மேன்மைகளை, ஊழியத்தின் காரியங்களை, கிருபைகளை, ஆவிக்குரிய வளர்ச்சியை நாம் சுதந்திரிக்கணும்னா நமக்குள்ள சுத்திகரிப்பு தேவைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் எதுக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்தார்? எத்தனையோ வியாதி வந்துச்சு, எத்தனையோ விபத்து உங்களை நெருங்கி வந்துச்சு, மரண விளிம்பில் நீங்களா தப்பி வைக்கப்பட்டீங்க சில நேரங்கள்ல. ஏன் கர்த்தர் உங்களை தப்பு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உங்க ஜீவனை கொடுக்கிறாரு? இந்த அதாவது இப்ப படிக்கிற பிள்ளைங்க வைங்களேன், ஒவ்வொரு வருஷம் வரும் பொழுது ஒரு ப்ரொமோஷன். நம்ம வயசு ஒவ்வொரு வருஷம் என்ன செய்யுது? கூடுது. சோ நம்ம வாழ்க்கையில ஒரு ப்ரொமோஷனுக்கு தான் ஒரு வருஷம். இப்ப கர்த்தர் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் உங்க ஜீவனை பாதுகாத்தார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ப்ரொமோஷன் வச்சிருக்கிறார், ஒரு வளர்ச்சியை வைத்திருக்கிறார். உங்க உலக பிரகாரமான ஆசீர்வாதம் சமாதானத்துல ஒரு வளர்ச்சியை வைத்திருக்கிறார். நாம அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுவதற்கு எதெல்லாம் தடையா இருக்குதோ அதை இந்த வருஷத்தின் முடிவில் நம்மை சுத்திகரித்து புதிய வருஷத்துல புதிய மனுஷர்களாய் அந்த புதிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வார்த்தையை வாசிங்க. லூக்கா பனிரெண்டு முப்பத்தி ஒன்பதை வாசிங்க. லூக்கா பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது.
திருடன் இன்ன நேரத்தில் வருவான் என்று
திருடன் இன்ன நேரத்தில் வருவான் என்று வீட்டு எஜமானுக்கு தெரிந்திருந்தால் அவன் விழித்திருந்து
வீட்டு எஜமானுக்கு தெரிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட்ட கன்னமிட ஒட்டான்
அவன் தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிந்திரு.
என்று அறிந்திருக்கிறீர்கள்.
ஒருத்தன் திருடன் வீட்டுக்கு வரான்னா வீட்டை ஜாக்கிரதையா இருக்க என்ன செய்வான்? திறந்து போட்டு தூங்க மாட்டான். ஒரு வாரம் முழுக்க இந்த தெருவில் திருட்டு அப்படின்னா வீட்டை யாராவது திறந்து போட்டு தூங்குவாங்களா? எங்கெங்க எந்தெந்த பூட்டெல்லாம் பூட்ட முடியுமோ, எங்கெங்க எதெல்லாம் சாத்த முடியுமோ, பூட்டின பூட்டை நாலு முறை பிடிச்சி தொங்கி பார்த்து இதுக்கு மேல திருட என்ன செய்ய மாட்டான்? ஜாக்கிரதையா இருப்போமா இருக்க மாட்டோமாங்க? அப்ப இங்கதான் திறப்பு அப்படின்னா அதை திருட உள்ள வர வராம தடுக்கிறது எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கும். ஜாக்கிரதை என்ன செய்யறோம் இருக்கிறோம். ஜாக்கிரதை உள்ளவன் தன் வீட்டை என்ன செய்வான்? பாதுகாத்துக் கொள்வான். அதே போல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜாக்கிரதை உள்ள இருப்போமானால் நம்மையும் நம்ம வீட்டையும் நம்ம குடும்பத்தையும் தேவன் வைத்திருக்கிற நன்மைகளையும் நாம் காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா. ஆக நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காத்துக்கொள்ளும். சரி, எப்படியெல்லாம் நம்மை சுத்திகரிக்க கர்த்தர் விரும்புகிறார்? இந்த முதல் நாளில் நாம் எப்படிப்பட்ட சுத்திகரிப்புக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும்? வாசிங்க, நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பதுல முப்பத்தி நான்கு வரை வாசிங்களேன். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு வரை.
சோம்பே சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன்.
சோம்பேறியின் வயலையும் மதியினுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன்.
இதோ அதில் அதெல்லாம் முள்ளுக்காடாய் இருந்தது.
இதோ அதெல்லாம் முள்ளுக்காடாய் இருந்தது.
நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடினது.
நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடினது.
அதன் சுவர்கள் இடிந்து கிடந்தது.
அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது.
அதை கண்டு சிந்தனை பண்ணினேன்.
அதை கண்டு சிந்தனை பண்ணினேன்.
அதை நோக்கி புத்தி அடைந்தேன்.
அதை நோக்கி புத்தி அடைந்தேன்.
இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்க
இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிபோக்கனைப் போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலும் வரும்.
உன் தரித்திரம் வழிபோக்கனை போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலும் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுது.